பாவக்காய் அப்படின்னு பேரு கேட்டாலே உங்கள் வீட்டில் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய், சீரகம், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அது உப்பு, தண்ணி இதையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லா கலர் மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, குழம்பு மல்லி இதையும் அது கூட போட்டு மசாலா நல்லா செட் ஆயிட்டு அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு பாவக்காவோட கசப்பை போக்குறதுக்கு முட்டை நம்ம சேர்த்து பண்ணும்போது பாவக்காவோட கசப்பெல்லாம் நல்லா டைவர்ட் ஆயிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். முட்டையோட அளவை கூட குறைச்சலாம் நீங்க எடுத்துக்கரலாம். நான் இன்னைக்கு ஒரு மூணு கிட்ட முட்டை எடுத்து வச்சிருக்கேன். அந்த முட்டையை அதில் உடச்சி ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சுட்டு பாவக்காய் கூட முட்டையை மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் பாவக்காய் பொரியல் நமக்கு ரெடி. செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.